அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். திசைகள் அப்படிங்கிறது எல்லா மனிதனுக்கும் ஒரு திசை ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த திசைகள் ஓடிக்கொண்டிருக்கும் போது நாம் எந்த மாதிரி வழிபாடுகளை பண்ணணும்? திசை மாற மாற மனிதனுடைய தேஜஸும் அந்த கிரகத்துக்கு உண்டான ஆதிபத்தியத்தில் மாறும் என்பது சத்தியமான உண்மை. இதை யாரும் உணர தெரியணும். உணர்ந்தால் நிறைய சாதிக்கலாம். அப்போ ஒவ்வொரு திசைகள் ஓடும்போதும் நாம் எந்த மாதிரி பூக்களை பயன்படுத்தணும், எந்த கிரகத்தை வழிபாடு பண்ணணும், அந்த கிரகங்களுக்கு என்ன விதமான கலர் துணிகளை அணிவிக்கணும், பரிகாரத்தை எந்த நாள் செய்யணும், தானம் என்ன பொருட்கள் தானம் பண்ணணும் அப்படின்னாலே நீங்கள் என்ன சொல்ல, ஒரு 50% என்ன சொல்கிறாங்கன்னா அந்த திசைகளுக்குண்டான கைங்கரியங்களை நீங்கள் கடைப்பிடித்தால் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். திசையுடைய தாக்கத்தோடைய தன்மைகள் என்ன சொல்கிறோன்னா நெகட்டிவை கொடுக்காது, லோவான தன்மைகளையும் கொடுக்காது. கிராஜுவலான ஒரு சமநிலைப்படுத்துவதற்குத்தான் இந்த பதிவு. அப்போ ஒருத்தருக்கு சூரிய திசை ஓடிக்கொண்டிருக்கிறது. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமானை கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். அந்த சிவபெருமானை வழிபாடு பண்ணுவதற்கு நாம் போகும்போது செம்பருத்தி பூவை கையில் கொண்டு போகணும். அப்போ சிவபெருமான சூரிய தசை ஓடுது, சிவபெருமானுடைய கடாட்சத்தால் தான் நம்ம அந்த 6 வருஷத்தை நல்லபடியாக ஓட்டணும். அப்போ அர்ச்சனைக்கு பயன்படுத்த வேண்டிய பூ செம்பருத்தி பூ, ஓகேவா? அதற்கடுத்து வில்வ இலையும் கொண்டு போகலாம் மற்றும் சிகப்பு நிற பூக்களையும் கொண்டு போகலாம். செந்தாமரை பூவாலும் அர்ச்சிக்கலாம், ஓகேவா? இதை நடைமுறைப்படுத்துங்க. வஸ்திரம், சிவபெருமானுக்கு ஆரஞ்சு கலர் துணி அவர் கட்டணும். கட்டினால் உங்களுடைய கஷ்டம் குறையும். இதை செய்ய வேண்டிய நாட்கள் ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் சூரிய திசையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக நீங்கும். தானம் செய்ய வேண்டிய உணவு, தானம் செய்ய வேண்டிய பொருள் கோதுமை கண்டிப்பாக வளர்பிறையில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் தேய்பிறையில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் கோதுமை தானம் செய்ய வேண்டும். காரமுள்ள உணவு, காரமுள்ள உணவு வந்து என்ன சார் யாருக்காவது கொஞ்சம் வாங்கி கொடுத்தீங்கன்னா, சில பேர் காரமாக சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி உணவுகள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக திசையுடைய தாக்கத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சூரிய திசையில் தகப்பனாருக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக நீங்கும். சந்திர திசை வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன் வழிபாடு கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். அம்மன் வழிபாடு தான் பண்ணணும். சந்திர திசை ஓடும்போது திருப்பதி வெங்கடாஜலபதியையும் வழிபாடு பண்ணலாம். அப்போ திருப்பதி வெங்கடாஜலபதியும் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா எந்த கிழமையில் வழிபாடு பண்ணுறது? திங்கக்கிழமை வழிபாடு பண்ணணும். அப்படி வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக நன்றாக இருக்கும். மலர்கள், வெள்ளை நிற பூக்களை வந்து நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். வெள்ளை அல்லிப்பூவை வந்து நாம் அந்த பெண் தெய்வங்களுக்கு வந்து அர்ச்சனைக்கு நீங்கள் கொடுக்கலாம். அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். வஸ்திரம் வந்து என்ன சொன்னான்னா வெள்ளை நிற ஆடை, வெள்ளை நிற ஆடை வந்து அம்மனுக்கு அணிவிப்பது உங்களுடைய தோஷத்தை வந்து இந்த 10 வருட கால சந்திர திசையில் தோஷத்தை வந்து போக்கும். பரிகாரம் செய்ய வேண்டிய நாட்கள் நீங்கள் திங்கக்கிழமை போக முடியலைன்னா செவ்வாய்க்கிழமையும் போய்க்கொள்ளலாம், கண்டிப்பாக போய்க்கொள்ளலாம். தானம், பச்சரிசி தானம் ப்ளஸ் அன்னதானம் கண்டிப்பாக சந்திர திசை ஓடும்போது திங்கட்கிழமை திங்கட்கிழமை வாரத்தில் 15 நாளைக்கு ஒருக்க வளர்பிறை திங்கள் ஒன்றிலும் தேய்பிறை திங்கள் ஒன்றிலும் அன்னதானம் வந்து கண்டிப்பாக பண்ணுவது உங்களுடைய சந்திர தசையுடைய தாக்கத்தை வந்து கண்டிப்பாக குறைக்கும். ப்ளஸ் இந்த சந்திர தசையில் தான் பெரும்பாலும் வந்து வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது இதெல்லாம் நடக்கும். அப்போ நம்ம வந்து இந்த சந்திர தசையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பூமி சார்ந்த விஷயம், மனை சார்ந்த விஷயத்தை நாம் வந்து சக்ஸஸ் பண்ணலாம். அதற்கும் நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதற்கடுத்து செவ்வாய் திசை ஒரு மனிதனுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து என்ன சொன்னான்னா சுப்பிரமணியர். அர்ச்சனை மலர் அப்படின்னு சொல்லி வரும்போது செண்பகப்பூ, செண்பகப்பூ சிகப்பு நிற பூக்கள், செண்பகப்பூ சிகப்பு நிற பூக்கள். வஸ்திரம் சிகப்பு துணி சுப்பிரமணியருக்கு அணிவிக்கவும். பரிகார நாட்கள் வந்து ஒன்லி செவ்வாய்க்கிழமை மட்டும்தான். தானம் பண்ண வேண்டிய இப்போ இது துவரம்பருப்பு தானம் பண்ணணும். துவரம்பருப்பு தானமாக துவரம்பருப்பை லைட்டாக அவிச்சு வந்து பூம்பருப்பாகவும் தானம் பண்ணலாம். கண்டிப்பாக செவ்வாய் திசைக்கும் செண்பகப்பூவுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. சிகப்பு துணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இடுப்பில் கட்டுவதற்கு சுப்பிரமணியம் முருகப்பெருமானுக்கு வாங்கி கொடுங்க, கஷ்டம் குறையும். புதன் திசை வந்து மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணணும், கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு பண்ணணும். மலர்கள் வந்து வெண்காந்தல் பூன்னு ஒன்று இருக்குது. புதன் திசை ஓடுபவர்கள் வெண்காந்தல் பூ மற்றும் துளசி இலை. துளசி இலை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து புதன் திசை ஓடும்போது துளசி மாலை கட்டி கிருஷ்ண பரமாத்மாவுக்கு போடுவது, மகாவிஷ்ணுவுக்கு போடுவது ரொம்ப சிறப்பு. வாழைப்பழமும் வெண்ணெயும் சேர்ந்து கலந்த நெய்வேத்தியம் படைக்கணும். வாழைப்பழத்தோடு நாட்டு வாழைப்பழத்தை நல்லா பிசைஞ்சு அதில் வந்து வெண்ணெய் நல்லா சேர்த்து வந்து பிசைஞ்சு வச்சிங்கன்னா கண்டிப்பாக புதன் திசையால் ஏற்படக்கூடிய கடன்கள், ஏமாற்றப்படுதல் இத்தனையும் வந்து குறையும். வஸ்திரம் வந்து பச்சை துணி வந்து என்ன, பச்சை நிற துணி வந்து என்ன சொன்னான்னா வந்து அவர்களுக்கு வந்து விஷ்ணுவுக்கும் லட்சுமி கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் அணிவிப்பது நல்லது. இந்த பரிகாரங்களை வந்து இந்த புதன்கிழமையில் வந்து கண்டிப்பாக செய்யணும். வளர்பிறை புதன்கிழமை, தேய்பிறை புதன்கிழமை பச்சை பயிறு வந்து என்ன சொன்னா நீங்கள் அவிச்சு கூட தானம் பண்ணலாம். பச்சை பயிறு அவித்து கூட தானம் பண்ணலாம். சிறப்பான பலனை தரும். புதன் திசையில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. கண்டிப்பாக உங்களை வந்து என்ன சொல்லலாம்னா கடனாளி ஆக்கிவிடும், இல்லைன்னா ஏமாற்றத்தை வந்து உருவாக்கிவிடும். சரியா? அதற்கடுத்து குரு திசை வழிபட வேண்டிய கடவுள் வந்து என்ன சொன்னால் தட்சிணாமூர்த்தி. ஆலங்குடிக்கு போகலாம், அல்லது வந்து என்ன சொன்னால் திருச்செந்தூருக்கும் போகலாம். அர்ச்சிக்கும் மலர் முல்லைப்பூ, தங்க அரளி. முல்லைப்பூ, தங்க அரளி. வஸ்திரம் வந்து மஞ்சள் பட்டு ஆடை வந்து என்ன சொன்னோன்னா தட்சிணாமூர்த்திக்கு அணிவிப்பது மிக மிக சிறப்பு. பரிகார நாள் வந்து என்ன சொன்னால் வியாழக்கிழமை தான் இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். தானம் கொண்டக்கடலை தானம், மஞ்சள் நிற துணி தானம், வாழைப்பழம் தானம் செய்யும். வாழைப்பழம்னா மஞ்சள் வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம் தானம். யார் ஒருவர் வந்து வாழைப்பழத்தை வந்து என்ன சொன்னான்னா தினமும் விநாயகப் பெருமானுக்கு வைத்து வருவதோ அல்லது வந்து குருதசை ஓடும்போது என்ன சொன்னான்னா வந்து தட்சிணாமூர்த்திக்கு முன்னாடி 2 வாழைப்பழத்தை வைத்து விட்டு வருவது குரு தசையால் ஏற்படும் பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக குறையும். எந்த ஒரு மனிதனும் ஜாதகத்தில் குரு கெட்டு போய்விட்டது, எனக்கு 6, 8, 12 மறைந்து விட்டது, நீசமாகிவிட்டது, ப்ளஸ் வந்து என்ன சொன்னா 10 குரு இருக்குன்னா ரெண்டு ரெண்டு வாழைப்பழம், அது நாட்டு வாழைப்பழமாக தான் இருக்கும், தட்சிணாமூர்த்திக்கு வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக அதோடைய ரெஃப்ளெக்ஷன் வந்து கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து சுக்கிர திசை, மகாலட்சுமி வழிபாடும் ரங்கநாதர் வழிபாடும் தான் கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு பண்ணணும். அந்த 20 வருஷ காலம் இந்த ரெண்டு தான். மலர் வந்து வெண்தாமரை, வெள்ளை நிற பூக்கள்லாம் மல்லிகைப்பூ தான். இதை வந்து என்ன சொன்னான்னா மகாலட்சுமிக்கு போடுவது, ரங்கநாதருக்கு கொடுப்பது நல்லது. வஸ்திரம் பட்டாடை, பட்டு துணி தான் அதற்கு வந்து என்ன சொன்னால் இருக்கணும். பிங்க் கலரும் கொடுக்கலாம். அப்படி வஸ்திரம் வந்து பட்டாடையும் பிங்க் கலரும் வந்து நீங்கள் கொடுத்து கொடுத்து அதற்கு கெட்ட செய்யணும். பரிகார நாள் வெள்ளிக்கிழமை. தானம் வந்து என்ன சொன்னான்னா பச்சரிசி தானம் பண்ணணும், தேங்காய் தானம் பண்ணணும், மொச்சை தானம் பண்ணணும். இது வளர்பிறை வெள்ளிக்கிழமை, தேய்பிறை வெள்ளிக்கிழமை, இந்த ரெண்டு கிழமையில் பண்ணும்போது சுக்கிரதசையுடைய தாக்கங்கள் குறையும். சுக்கிரன் தோஷமாக இருந்தால் உங்களுக்கு சுக்கிரன் வந்து என்ன சொல்லலாம்னா தாராபலனின் சரியில்லாதவராக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணலாம், பிரச்சனை இருக்காது. சனி தசை, சனி தசை வழிபட வேண்டிய கடவுள் சாஸ்தா தான். சனிக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து சபரிமலை ஐயப்பன் தான் நல்லாயிருக்கும். சபரிமலை ஐயப்பன் வந்து என்ன சொல்கிறான்னா சாஸ்தாவுடைய அம்சம்தான். அப்போ சனிதசை ஓடுபவர்கள் சாஸ்தா வழிபாடு பண்ணுவது, நீல நிற பூக்களை வைத்து வழிபாடு பண்ணுவது, கருங்குவளை மலர்களை வைத்து வழிபாடு பண்ணுவது, சனி திசை வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆடை வந்து கருப்பு துணி, கருப்பு துணி வந்து என்ன சொன்னால் சாஸ்தாவுக்கு வந்து அணிவிக்கணும். பரிகார நாள் வந்து என்ன சொன்னான்னா சனிக்கிழமை. தானம் வந்து என்ன சொன்னால் காகத்திற்கு உணவளிக்கலாம். ஏழைகளுக்கு எள்ளு சாதமும் நல்லெண்ணெய் தானம் செய்யணும். இது சனிக்கிழமை தானம் செய்யணும். ஏழைகளுக்கு எள்ளு சாதமும் நல்லெண்ணெய் தானம். ஒரு 100 மில்லி பாட்டிலோ இல்லது கால் லிட்டரு கால் லிட்டரு என்ன சொன்னாலும் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சனி தசையுடைய தாக்கங்கள் வந்து குறையும், பிரச்சனைகள் வந்து குறையும். ராகு தசை, இந்த ராகு தசை வந்து என்ன சொன்னான்னா வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை அல்லது நாகராஜர். எப்போ ராகு தசையெல்லாம் ஓடும்போது வந்து நாகர்கோயிலில் இருக்கிற நாகராஜாவை வந்து நீங்கள் பார்த்தா ஆகணும். அப்போ தான் உங்களுடைய கர்மா குறையும். அர்ச்சிக்கும் மலர் வந்து என்ன சொன்னான்னா இந்த ராகுவுக்கு வந்து என்ன சொன்னால் மந்தாரை பூ மற்றும் மந்தாரை பூ, பாலும் மஞ்சள் பொடியும், பாலும் மஞ்சள் பொடியும் தான் அந்த கோயிலில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மஞ்சள் பொடியை போட்டு பால் ஊற்றுவாங்க. அதை செய்யணும். பால் பாயசம் கொண்டு நிவேதானம் பண்ணணும். பால் பாயசத்தை நிவேதானம் வந்து பால் பாயசத்தை வச்சு, வஸ்திரம் வந்து நீல நிற துணி. பரிகார நாள் வந்து என்ன சொன்னால் ராகுக்கு சனிக்கிழமை. தானம் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த யாருக்கு ராகு தசை ஓடுகிறதோ ராகுவுடைய நட்சத்திரத்திலிருந்து திசை ஓடினால் பூனைக்கு வந்து உணவு கொடுங்கள், பூனைக்கு உணவு கொடுங்கள். தோலுடன் கூடிய உளுந்து, அதாவது கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்து வந்து என்ன சொன்னால் தானம் பண்ணணும். ராகு உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்தில் எந்த கிழமையில் இருக்கிறாரோ அந்த கிழமை வளர்வரை ஒரு கிழமையிலும் தேய்பிறை ஒரு கிழமையிலும் கண்டிப்பாக பண்ணணும். ரொம்ப இலகுவான பரிகாரம், பூனைக்கு உணவு கொடுங்க. ராகு தசை வந்து நல்லா வேலை செய்யும். கேது தசை வந்து ஓடும்போது கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு பண்ணலாம், சாமுண்டீஸ்வரி வழிபாடு பண்ணலாம், நாகராஜர் வழிபாடு பண்ணலாம். இந்த தெய்வத்திற்கு வந்து என்ன அர்ச்சிக்கும் மலரும் செவ்வள்ளி அப்படின்னு சொல்கிறான், அது நான் கேள்விப்பட்டதில்லை. விநாயகருக்கு பாலபிஷேகமும் அருகம்புல்லும் சாமுண்டிக்கு சிவப்பு நிற பூக்களினால் அர்ச்சனை செய்யவும். வஸ்திரம் வந்து என்ன சொன்னா சிவப்பு நிற துணி நாகருக்கும் சாமுண்டி தேவிக்கும் அணிவிக்க வேண்டும். பரிகாரத்திற்குண்டான கிழமை செவ்வாய். யார் ஒருவர்களுக்கு கேது திசை ஓடுகின்றதோ அப்போ நாய்களுக்கு உணவு, கொள்ளு, நாய்களுக்கு உணவு கொடுக்கணும், கொள்ளு, சிவப்பு துணி தானம் கண்டிப்பாக செய்யணும். இப்படி முறைப்படி ஒவ்வொரு திசையை ஆரம்பிக்கும் போதும் அந்தந்த தெய்வங்களை வழிபட்டால் கண்டிப்பாக நற்பலங்கள் கொடுக்கும். யாருமே வந்து என்ன சொன்னான்னா ஒரு திசை ஓடுதுன்னா எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிடும். அப்படி அந்த திசை அந்த இதுக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா போனால்தான் வந்து என்ன சொன்னான்னா, ஏன்னா ஒவ்வொரு பீரியடு வரும்போதும் திசைகள் மாறும்போது நம்மளுடைய குணநலங்கள் மாறும், நம்முடைய வாழ்க்கையுடைய ஸ்டைல் மாறும். ஏன்னா இதை வந்து நான் வந்து எத்தனை திசை வந்து செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன், அஞ்சாவது திசையை சந்திக்கும் போது புதன் திசையில் வந்து என்ன சொல்கிறேன்னா சனி திசையில் வந்து ஒரு மாற்றமாக இருந்தேன். புதன் திசையில் வந்து என்ன சொன்னேன்னா என்னை நான் இளமையாக ஆக்கி கொண்டேன். எப்படின்னு எனக்கு தெரியாது. என்னுடைய வாழ்க்கையில் நான் டிஷர்ட்டே போட்டதே கிடையாது. உண்மையை சொல்ல போனால் டிஷர்ட்டே போட்டது கிடையாது. ஆனால் அந்த புதன் திசை வந்த பிறகு வந்து என்ன சொன்னாங்கன்னா, நானாக கடையில் போய் வந்து என்ன சொன்னேன்னா 15 டிஷர்ட் எடுத்திருக்கேன். இன்னொரு 12 டிஷர்ட் வந்து என்ன சொன்னால் இது 42 போட்டிருக்குது, 44 கொஞ்சம் தொலைதொலைன்னு போடணும் அப்படின்னு ஆர்டர் போட்டேன். என்ன காரணம்? புதன் திசை வந்து என்ன சொன்னான்னா சின்ன பிள்ளை மாதிரி ஆகும். சின்ன பிள்ளை தானே. புதன்னா கிட்ஸு. அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். குழந்தைகள் மேல் வந்து அதிகமான பற்று பாசங்கள் வரும். புதன் திசையில் ஒரு சின்ன குழந்தையை பார்க்கணுன்னா தூக்கி தூக்கி வச்சுக்கிட சொல்லும். சின்ன பிள்ளைங்களுக்கு ஏதாவது பண்டம் வாங்கி கொடுக்க சொல்லும். இதை என்னுடைய நான் அந்த புதன் திசையை ஆரம்பித்ததுலேருந்து ஒரு சின்ன குழந்தை ஒரு இடத்துக்கு பசுமாட்டுக்கு பழம் கொடுக்க போவேன். அது பக்கத்தில் அவங்க வீடு இருக்குது. ஒரு நாள் சும்மா வந்து என்ன சொன்னேன், நான் வந்து போகும்போது வந்து ஏதோ தோட்டத்துக்கு ஏதோ வாங்கிட்டு போனேன். அந்த குழந்தைகிட்ட வாங்கிக்கிட்டே அப்படின்னு, அது வாங்கிக்கிட்டேன்னு அன்னைக்கு கொடுக்க ஆரம்பிச்சது தான். பசுமாட்டுக்கு பழம் கொடுக்க போகிறது திங்கள், புதன், வெள்ளி, அதற்கடுத்து என்ன சொன்னால் ஞாயிறு. இந்த 4 நாள் போவேன். தோட்டத்துக்கு போகும்போது அந்த பசுமாட்டுக்கு வந்து என்ன சொன்னேன்னா திங்கக்கிழமை கொடுப்பேன். அதுக்கடுத்து செவ்வாய்க்கிழமை போக மாட்டேன், புதன்கிழமை போவேன், வியாழன் போக மாட்டேன், வெள்ளி போவேன். வெள்ளி போயிட்டு என்ன சொன்னால் சனி போக மாட்டேன், ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக போவேன். இப்போ 7 நாளையில் வந்து 4 நாள் தோட்டத்துக்கு போயிட்டு வருவோம். அப்போ அந்த குழந்தைக்கு 4 நாள் பண்டம் வந்து ஒரு 50 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு என்ன சொல்லலாம்னா, அந்த சின்ன குழந்தைகள் வந்து நொறுக்கு தீனி திங்கும் இல்லையா, அதை வாங்கி கொடுக்கும்போது அந்த குழந்தையும் அந்த குழந்தையை பெற்ற தாய் தகப்பனும் உளமாற வந்து வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, யாரோ ஒருத்தர் வாங்கி கொடுக்காரு அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இல்லை, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோ அப்படிம்பாங்க. அந்த குழந்தை அந்த வண்டியில் போகும்போது ஓடி வந்துடும். அப்போ கொடுக்கும்போது அந்த புதன் திசையோடைய தோஷம் போகும். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு திசைக்கும் ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. எல்லாமே நான் போடுற வீடியோ ஃபுல்லாகவே எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.